நிகழ் நேயர்களுக்கு வணக்கம். மதகஜ ராஜா படம் எப்படி இருக்கு? இந்த படம் பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி வந்த படம். இது வந்து ஒரு சுந்தர் சி படம், எல்லாத்துக்கும் தெரியும். சுந்தர் சி படம் அப்படின்னு சொன்னாலே பெரிய ஒரு லாஜிக்கோ அதுவோ இதுவோ எதுவுமே நம்ம எதிர்பார்க்காம போய் படத்தை உட்காந்தோம்னா ஒரு மூணு மணி நேரம் ஒரு ஜாலியா ஒரு பொழுதுபோக்கிட்டு வரலாம். அதெல்லாம் இந்த படம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி எடுத்தது. இந்த படம் பார்க்கும்போது ஒரு ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு பின்னாடி போய் நம்ம வந்து ஒரு வாழ்ந்த மாதிரியான அந்த ஒரு ஃபீல் இருக்கு. அப்பெல்லாம் பாருங்க எவ்வளோ அற்புதமான படங்களை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் வாத்தியாரோட கல்யாணத்துக்காக விஷால் தன் நண்பர்களோட போறாரு. அங்கே தன்னோட நண்பருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வராரு. சென்னை வந்துட்டு அவரை பழி வாங்குறது. இது நிறைய படங்கள்ல வந்து விஷால் பண்ண ஒரு கேரக்டர் தான். கதை வந்து ஒரு புதிய கதை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த தூள் படத்தோட காட்சிகளை ஒத்து நிறைய காட்சிகள் இருக்கு. நிறைய படங்கள்ல பார்த்த காட்சிகளை இதுல வந்து இருக்கு, காண முடியுது. என்றாலும் அதெல்லாம் தாண்டி படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கான படம். விஷால் வந்து பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி இந்த சண்டை காட்சியில எல்லாம் வந்து ஒரு அற்புதமாக பண்ணியிருக்காரு. சந்தானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நடிகர். இவர் பேசாம வந்து காமெடியாவே இருந்திருக்கலாம். அவர் ஹீரோவே ஆயிருக்க வேண்டிய அவசியம் இல்லையோ அப்படின்னு தோ சந்தானத்தை வந்து நல்ல முறை பார்க்க முடியுது. படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே இது வந்து ஒரு சுந்தர்சி படமோ ஒரு விஷால் படமோ இல்லாமல் இது ஒரு சந்தானத்துக்காக இந்த படத்தை பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனோபாலா, மணிவண்ணன்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கூட இல்லை அப்படின்றது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருந்தாலும் மனோபாலா காமெடி வந்து ஒரு அற்புதமான ஒரு காமெடி இருக்குது, இதில் ரசிக்கலாம். அதே மாதிரி விஜய் ஆண்டனி மியூசிக், ஒரு அற்புதமான மியூசிக் டைரக்டர் விஜய் ஆண்டனி. பாடல்கள், ஒளிப்பதிவு எல்லாமே வந்து மிக சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வர்ற படத்துக்கு இந்த படம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்னைக்கு இந்த ஒரு படத்தை பார்த்து இனியும் இந்த மாதிரியான ஒரு கதையமைப்பு உள்ள படங்களை இனி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. எல்லாம் ஒரு ட்ரெண்டிங் தானே. எதை ஒரு விஷயம் புதுசாக வருதோ அடுத்ததுக்கு நம்ம அதை அப்படியே மாறிடுறது. நல்லா இருக்கு படம்.